கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, தபசு காலத்தின் இரண்டாவது ஞாயிறு வாரத்திலே நாங்கள் கால் பதித்திருக்கின்றோம். இன்றைய வாசகம் எங்களுக்கு தருகின்ற செய்தி மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 17 வசனங்கள் 9 தொடக்கம் 9 முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் அவர் சகோதரரான யோவானையும் ஒரு உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல் ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. இதோ மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தனர். பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கொன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கொன்றுமாக 3 கூடாரங்களை அமைக்கட்டுமா? இது உமக்கு விருப்பமா என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. இதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகங்குப்புற விழுந்தார்கள். இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபோது இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது இயேசு, மானுடர் மகன் இறந்து உயிருடன் எழுப்பப்படும் வரை இக்காட்சியை பற்றி எவருக்கும் சொல்லக்கூடாதென அவர்களுக்கு கட்டளையிட்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இன்றைய அந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் தருகின்ற மையப்பொருள், இறை திருவுளத்தை தெளிந்து தேர்வதே தோற்ற மாற்றம். இயேசுவின் இறைப்பணி எளிய மக்களை ஈர்த்தது. அவர்கள் இயேசுவை புகழ்ந்தார்கள். அவரில் வெளிப்பட்ட கடவுளை போற்றினார்கள். ஆனால் இது மட்டும் போதுமா? ஜெருசலேம் சென்று பாடுகளையும் சிலுவையையும் ஏற்க வேண்டுமா? ஜெருசலேம் நோக்கிய நகர்வுதான் தந்தையின் திருவுளத்துக்கு உகந்ததா என்றெல்லாம் சிந்தித்த இயேசு வழக்கம் போல் இறைவேண்டலில் ஈடுபட்டு தந்தையிடம் கலந்தாலோசித்து அது குறித்து தெளிந்து தேர்ந்திட விரும்பினார். தன் பாதையை தேர்ந்து கொண்டார். தொடர்ந்து சிலுவை நோக்கி நடக்க உறுதி பூண்டார். தோற்ற மாற்றம் கொண்டார். இயேசுவின் தோற்ற மாற்றம், இயேசுவின் முகம் கதிரவனைப் போல ஒளிர்வது, அவரது ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாவது என அனைத்துமே இயேசு அடைந்திட்ட தெளிந்து தேர்ந்து கொண்ட மனநிலையின் உருவகங்களே. எல்லாவற்றையும் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுத்த விரும்பிய இயேசுவைப் போல நாமும் இருக்கிறோமா? இயேசுவின் வாழ்வே அவரது தந்தையின் திருவுளத்தின் வெளிப்பாடு, அவரது கீழ்ப்படிதலின் சான்று. ஆனால் நாம் எப்படி? இப்போதெல்லாம் ஆண்டவரே பேசும் என்பதாக இல்லை, ஆண்டவரே கேளும் என்பதாகவே நம் பட்டியல் நிற்கிறது. இறை திருவுளம் தேர்ந்தெடுத்திடும் தீர்க்கம் கொண்டோருக்கு எங்கும் எதிலும் வெற்றியே. இறை திருவுளம் தேடும் பக்குவம் வாய்க்கப்பெற வரம் வேண்டுவோமாக. ஆமேன்.